الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: المسلم أخو المسلم لا يظلمه، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுக்கு மத்தியிலே, முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை உணர்வோடு வாழ்வதற்கான பல்வேறு காரணிகளை, காரணங்களை பல நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார்கள். அந்த காரணங்கள் அனைத்தையும் கடந்த சில நாட்களாக இந்த பஜ்ருடைய வேளையில் சொல்லப்பட்டுக் கொண்டே வருகிறது. அதிலே ஒரு காரணம் 10வது எண்ணிக்கையிலே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனாக இருக்கிறான். லா யஸ்லிமுஹு, எப்போதுமே ஒருவர் இன்னொருவருக்கு அநியாயம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதிக்கிறார்கள். நியாயத்தோடும் நேர்மையோடும் நீதியோடும் ஒருவருக்கொருவர் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஒற்றுமை என்பது தொடர்ந்து இருப்பதற்கும் அது வளர்வதற்கும் வாய்ப்பாக அமையும். அதை தவிர்த்துவிட்டு ஒருவர் இன்னொருவருக்கு அநியாயம் செய்தல் என்பது வருமானால் அவர்களுக்கு மத்தியிலே நிச்சயமாக ஒற்றுமை குறைவு என்பது முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஏற்படத்தான் செய்யும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்கள். ஜாமிஅ திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்திலே அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி பதிவாகி இருக்கிறது. அவ்வுல்மு ஸுலுமாத்துன் யௌமில் கியாமா. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அநியாயம் செய்வது என்பது மறுமை நாளிலே ஏற்படக்கூடிய பல இருள்களாகும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார். மறுமையிலே நாம் செய்யக்கூடிய அமல்கள், தொழுகை, நோன்பு, தான தர்மங்கள் போன்ற இந்த இபாதத்துக்கள் எல்லாம், அமல்கள் எல்லாம் மனிதனுக்கு வழிகாட்டக்கூடிய ஒளி விளக்காக, வெளிச்சமாக இருக்கும். அவனுடைய முன்னாலும் பின்னாலும் வலப்பக்கமும் இடப்பக்கமும் நிறைய அமல் செய்தவர்கள் ஒளியால் ஜோதியால் அவர்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்வதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி வைத்திருப்பார். ஆனால் அதே நேரத்தில் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு அநியாயம் செய்து கொண்டிருந்தால் ரப்புல் ஆலமீன் அந்த வெளிச்சங்களை போக்கி அந்த மனிதனுடைய முன்னாலும் பின்னாலும் வரப்பக்கமும் இடப்பக்கமும் முழுமையான இருட்டை அவனுக்கு ஏற்படுத்தி விடுவான். அவனால் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது, அவன் தத்தளித்துக் கொண்டிருக்கிற ஒரு நிலை ஏற்படும் என்ற கருத்தை தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அவ்வுல்மு, அநியாயம் செய்தல் என்பது லுலுமாத்து யௌமில் கியாமா, கியாமத்து நாளுடைய பல்வேறு இருள்களாக அது மாறி அமைந்துவிடும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார். எனவே குடும்பத் தலைவர்களாக இருப்பவர்கள் அல்லது நண்பர்களிலே பலம் வாய்ந்தவர்களாக இருப்பவர்கள் அல்லது உறவினர்களிலே வசதி வாய்ப்பிலே கூடுதலாக இருப்பவர்கள் சில பல நேரங்களில் நம்முடைய கட்டளைக்கு கீழே அடிபணிந்து வாழக்கூடிய பிற மனிதர்களுக்கு அநியாயம் செய்தல் என்பது ஏற்பட்டு போய்விடுகிறது. இந்த விஷயத்திலே மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். அநியாயம் செய்தல் என்பது ஒற்றுமையை குலைப்பது என்பது மாத்திரமல்ல, மாறாக மறுமையிலே மிகப்பெரிய இருள்களுக்கு அது காரணமாக அமைந்து விடுகிறது என்பதைத்தான் பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நபிமொழியிலே எச்சரிக்கிறார். வேறு ஒரு நபிமொழியிலே இப்படி வருகிறது, இந்த உலகத்திலே பலம் உள்ளவர்கள், பணம் உள்ளவர்கள், பதவி உள்ளவர்கள் சாமானிய மக்களுக்கு அநியாயம் செய்துவிட்டால் பாதிக்கப்பட்டவன் கை செய்தப்பட்டு போயிருப்பான். அவனிடத்திலே பலம் இல்லை, பணம் இல்லை, பதவி இல்லை, எதுவுமே இல்லை. அவன் பாதிக்கப்பட்டு இருக்கிற அந்த நேரத்திலே அவனால் எதுவுமே செய்ய முடியாமல் இந்த உலகத்திலே தோல்விக்கு போய்விடுகிறான். ஆனால் மறுமையிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தோல்வியுற்றவனுக்கு பகரமாக அவனை பழிவாங்கக்கூடிய பொறுப்பை ரப்புல் ஆலமீன் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இந்த உலகத்திலே யார் அநியாயம் செய்யப்பட்டவர்களாக பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு பகரமாக மறுமை நாளிலே ரப்புல் ஆலமீன் நின்று கொண்டு அநியாயம் செய்தவனை பழி வாங்குகிற பொறுப்பை தாம் எடுத்துக்கொள்வதாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்கள். எந்த வகையிலே பார்த்தாலும் இந்த உலகத்திலே ஒற்றுமையை குலைக்கிறது, மறுமையிலே நமக்கு அநியாயம் செய்பவருக்கு அது இருட்டை தருகிறது. மட்டுமல்ல, அல்லாஹுவோடு போராடுகிற ஒரு நிலைக்கு கொண்டு வந்து தள்ளிவிடுகிறது. எனவேதான் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன், லா யத்லிமுஹு, எப்போதும் யாரும் யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது என்பதை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உயரிய வாழ்க்கையின் வழிகாட்டுதல்களை நமக்கு போதித்திருக்கிறார்களோ அதை நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருவானாக.